ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் அப்படியே வந்து டென்ஷனாகவே சுற்றின்னு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராகவை பார்க்க ஒரு மாடல் போயிருக்கிறாங்கல்ல, அதால் நம்ம அபிக்கு வந்து பொறாமை வந்து அப்படியே தாண்டவம் ஆடுதுங்க. உடனே ராகவோட கேபினுக்கு வந்து உடனே காஃபியை சுட சுட போதுங்க. என்ன இது, நான் இங்கே வெளியே இருக்கிறேன், எனக்கு ஒரு காஃபி கொடுக்காத அங்கே மட்டும் எடுத்துன்னு போயின்னுக்குறாங்க, இவரை நான் வச்சுக்கிறேன் பாருன்ட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் நடந்துனே இருக்கும் போது நம்ம ராகவ் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்ப்பார். என்ன நம்ம ஆள் இன்னும் நம்மளை பார்க்க வரவே இல்லையே, ஏதாவது ஃபோன் பண்ணி கூப்பிடலாமா? இல்லை இல்லை வேண்டாம், கூப்பிட்டா அவள் ஓவராக நான் அவளை விரும்புகிறேன்னு நல்லா தெரிஞ்சிடும், அதால் மேடமை கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்ட்டு உடனே வந்து அபி வந்து நைஸாக உள்ளே வரும். நான் வந்து கொஞ்சம் ஸ்டாப்லர் எடுக்கலான்ட்டு வந்தேன் போது, அப்படியா, வெளியே இல்லாத ஸ்டாப்லரம்மா நீ இப்போ இங்கே எடுக்க வந்திருக்கிறேன், ஏன் உங்கள் கேபினில் இருக்குது நீங்கள் தரமாட்டீங்களா, அவ்வளோ குறும்பான்ட்டு அப்படியே சண்டை நடக்கிற டைமில் அப்புறம் அவங்க மாடர்ன் வந்து கேட்பாங்க, சரி நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து ராகவ் வந்து நீங்கள் வெளியே அனுப்பி வைங்க. ஐயோ அப்படியெல்லாம் வெளியெல்லாம் அனுப்ப முடியாது, பாட்டி வந்து அவருக்கு ஒரு ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒர்க்குன்னும் போது, இல்லை இல்லை எதாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன டின்னர் தானே, நீங்கள் நாளைக்கு மத்தியானம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நானே உங்களுக்கு ஸ்பெஷலாக சமைச்சு தரேன் நான் அப்படி சமாளிக்க.